Hello viewers, welcome to RSP solution. இனிமேல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செக்மெண்ட் பார்க்க போகிறோம். டெக்கின் பக்குன்னு ஒரு செக்மெண்ட் பார்க்க போகிறோம். எவ்ரி செவ்வாய்க்கிழமையும் இந்த செக்மெண்ட் வரும். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாட்ஸ்அப் கேக்குடு. என்னடா சொல்கிற, யாருக்குன்னே தெரியும்னு சொல்கிறீங்க. அந்த கேக் கிடையாது. நீங்கள் வீடியோ ஃபைல் டவுன்லோட் பண்ணால் அது கேக் ஆகும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே அனிமேஷன் வரும். இந்த அனிமேஷன் மாதிரி கீழே கிளிக் பண்ணிடுங்க. வந்துருச்சு அனிமேஷனு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாட்ஸ்அப் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, வாட்ஸ்அப் வந்து வீடியோ ஃபைல் MP4 file, அதாவது டாக்குமெண்ட் ஃபைலாக இருக்கும். இந்த சைடு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஃபைல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பக் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். பண்ணக்கப்புறம் டவுன்லோட் பண்ணலாம். ஆனாலும் இன்னும் 2 அப்டேட் கொடுத்தக்கடுத்து டவுன்லோட் பண்ணுங்கள், அப்போ தான் பெட்டராக இருக்கும். இது வந்து அஃபிஷியலாக வாட்ஸ்அப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கேக் பண்ணிட்டாங்கன்ட்டு. எந்த மாதிரி ஃபைல் MP4 file கொடுப்பாங்கன்னா, டாக்குமெண்ட் ஃபைலாகவும் கொடுப்பாங்க, இல்லைன்னா RC file கொடுப்பாங்க. RC ஃபைல்னால் ஃபஸ்ட் ரிமோட் கோட் எக்ஸ்டென்ஷன். இந்த மாதிரி ஃபைல் வந்துச்சுன்னா ஹேக்கர் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம், அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபைலாக அனுப்பிச்சிருப்பாங்க. அது வந்து மால்வேர்ஸு, நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடாது. இன்னும் 2 அப்டேட் கொடுத்தக்கடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபைல் வரப்போ டவுன்லோட் பண்ணக்கூடாது. எதுக்கு அப்டேட் பண்ணுறோன்னு ஏற்கனவே கார்டில் கொடுத்துருப்பேன். மேலே ஐ பட்டன் வரும், அந்த கார்டில் கொடுத்துருப்பேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்லைக் பண்ணால் கீழே எதுக்கு டிஸ்லைக் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் புரிய முடியும். ஏதாவது எரர் இருந்துச்சுன்னு திருத்த முடியும். வர நாட்களில் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். Thank you.